Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வார விடுமுறையை ஒட்டி சிதம்பரம் அருகே உள்ள பிச்சாவரம் சுற்றுலா மையத்தில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. திருப்பி அனுப்பப்படுவதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றுதலுடன் திரும்பி செல்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிட கேட்கலாம். கண்ணதாசன், வணக்கம். சுற்றுலா பயணிகளின் வருகையொட்டி ஏதேனும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யலாம்.
பெரிய அலையாத்தி காடுகள் நிறைந்த சுற்றுலா மையமாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் அருகே உள்ள பிச்சாவரம் சுற்றுலா மையம் பார்க்கப்படுகிறது. இங்கு வரும் விடுமுறை நாட்களில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்தது புரிவது வழக்கம். இந்நிலையில் பள்ளி கல்லூரிகள் தொடர் விடுமுறை காரணமாகவும் இன்று வார விடுமுறை என்பதால் பல்வேறு வட மாநிலங்கள் மற்றும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து வருகின்றனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அலையாத்தி காடுகள் நடுவே படகு சவாரி செய்வதற்கு நீண்ட நேரம் காத்திருந்து அதற்கான டோக்கன்கள் வாங்கி படகு சவாரி செய்து வருகின்றனர். அது அதிகளவு கூட்டம் வருகை புரிந்ததால் நண்பகல் முதலே துடுப்பு படகு மற்றும் மோட்டார் படகு மூலம் சவாரி செய்வதற்கான புக்கிங் நிறைவு பெற்றதால் தொடர்ந்து பிச்சாவரம் சுற்றுலா மையத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்ய முடியாமல் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து பய சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து வருவதால் பிச்சாவரம் சுற்றுலா மையத்திற்கு வரும் முன்பே சுங்கச்சாவடி பகுதியில் வாகனங்களை பேரூராட்சி ஊழியர்கள் கூட்ட நெரிசல் இருப்பதால் படகு சவாரி செய்ய முடியாது என திருப்பி அனுப்பி வருகின்றனர். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் நீண்ட தூரம் பயணம் செய்து அலையாத்தி காடுகள் நடுவே படகு சவாரி செய்வதற்கு வருகை புரிந்த சுற்றுலா பயணிகள் கூட்ட நெரிசலின் காரணமாக அலையாத்தி காடுகள் நடுவே படகு சவாரி செய்ய முடியாமல் திருப்பி செல்வதால் ஏமாற்றுவதுடன் செல்வதாக வருத்தம் தெரிவிக்கின்றனர். மேலும் தொடர்ந்து விடுமுறை நாட்களில் கூடுதலாக படகுகள் இயக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் தரப்பில் கோரிக்கை எழுந்துள்ளது. இது குறித்து சுற்றுலா மையம் நிர்வாகத்திடம் கேட்டபோது தற்போது ஐம்பது படகுகள் இயக்கப்பட்டு வருவதாகவும் அடுத்து வரும் காலங்களில் கூடுதலாக படகுகளை இயக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தகவலை தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.